வேறு யாரும் வந்து இப்போ இதான் வேணும்.
கள்ளன் வருவான், அதில் மாற்றம்.
ஆ
ஓ, எந்த தொழிலுக்கும் கள்ளன் இருக்கு.
ரோட்டை கொஞ்சம் செஞ்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களோட ஊர் வந்து வளமாக வரும்.
ஆ
ஏனெண்டா.
பாருங்க, குரங்கு அட்டகாசம். டேங்க் எல்லாம் போய் இந்த கதவுகளுக்கு. ஐயோ, நாங்கள் இப்போ வந்து இது என்ன கிராமம்?
இது வலைப்பாடு.
வலைப்பாடு கிராமம். இதில் 2-3 கடற்கரை இருக்குன்னு சொன்னவன். இது வந்து பிரதான.
இதுதான் பிரதான கடற்கரை.
இப்போ இதில் என்ன மீன்கள் பிடிபடும் இந்த கடற்கரையில்?
இந்த கடற்கரையில் கூடுதலாக இப்போ வந்து நண்டும் கணவாயும் தான்.
நண்டு கணவாயுமா? இப்போ எத்தனை மணிக்கு தொழிலாளர் வந்து கொண்டிருப்பினோம்? நாங்கள் பொதுவாக போனால் விடிய தான் வேறு கடற்கரைகளுக்கு போகிறோம் நாங்கள்.
இது நண்டு தொழிலை பொறுத்த மட்டும் விடிய 5 மணிக்கு போவாங்க. 5 மணி 4 மணிக்கு போகிறது.
ஆமாம் ஆமாம்,
9 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க எல்லோரும்.
9 மணிக்குள்ள வந்துட்டேன்.
வந்துடுவாங்க எல்லோரும்.
இப்போ இது நண்டு பிடிச்சி கொண்டிருக்கணுமே.
இந்த இது நண்டு இந்த இருக்குது.
ஆ, பெரிய நண்டுகள் என்ன?
பெரிய நண்டு
ஆ
அந்த வலையோட கிடக்குள்ள
இப்போ விலையில தாண்டா பெய்யப்படாத விலையல்.
இந்த அந்த கடை கலட்டி போகிற நண்டு கொடை
ஆ ஆ இதுதான் அந்த குரக்க நண்டு என்ன?
கிடக்கு நண்டு.
அப்போ இதெல்லாம் இனி என்ன செய்கிறாரு இங்கே?
இதை நீ எக்ஸ்போர்ட் டிஎஸ்எஃப் கம்பெனி அவிச்சு எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிக்கு கொடுக்குறது.
ஆ
எங்கள் சங்கத்துக்கு, கடத்தொழிலாளர் சங்கத்துக்கு கொடுத்து, கடத்தொழிலாளர் சங்கம் அதை கொடுத்து அது ஊடாக எங்களுக்கு
ஆமாம், இந்தியாவில் இருக்கேன் கடல் சங்கம். ஆ, இப்போ நான் அந்த அண்ணாவை கேட்டுட்டேன் வீடியோ எடுக்க வரைக்கும். இங்கே வந்து சந்தை இல்லையா? என்னென்னா எல்லாருமே இங்கே தொழில் செய்து தங்களுக்கு தேவையான தாங்களே எடுத்துக்கொள்வீனமா?
சந்தை வந்து எங்களை அந்த விடிய அந்த கூடுற சந்தை ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ஆனால் எங்கள் அதை நடைமுறைப்படுத்த இல்லை இன்னும்.
ஆ, இப்போ நீங்களும் இன்றைக்கு பிடிச்சினீங்களா மீன்?
அது ஒன்று அது ஒரு பிரச்சனை, நடைமுறைப்படுத்தாத பிரச்சனை. இது எங்களை எந்த தொழில் தான், எந்த தொழில் தான்.
உங்களோட தான். ஆ, அப்போ இது எவ்வளோ நேரம் போய் பிடிக்கணும்? எவ்வளோ தூரத்துக்கு போவீங்க?
இதை வந்து கடலில் காலையில் விட்டுட்டு அடுத்த நாள் காலையெல்லாம் பிடிக்கிறது.
ஆமாம். ஆ,
ஓ, கணக்கு இல்லை. நண்டு படுற இடத்த பார்த்து ஓடணும்.
இது என்ன வேலைன்னு சொல்கிறது?
இது நண்டு வேலையான்னு சொல்கிறது. இதுதான் நண்டு வேலையான்னு சொல்கிறது.
ஆ, இதில் நண்டு மட்டும்தானே படம்?
நண்டு மட்டும், நண்டு திருக்க சின்ன சின்ன திருக்கையில் படம்.
ஆமாம். இப்போ கணவாய்க்கு என்ன செய்கிற நீங்கள்?
கணவாய்க்கு வந்து வலை இருக்குது, கனவா வலை இருக்குது.
ஆ
அல்லது கொப்பு கனவா குலை வைக்கிறது. குலை
ஆ தெரியாது.
குலையை கடலில் வச்சுட்டு மேலே போயா போட்டு கீழே மூட்டையை போட்டு குலையை வைக்கிறது.
ஆமாம். என்ன குலையாது?
அது அந்த கிண்ணியா குலை மற்றது பாலை குலை வைக்கிறது.
ஆ ஆ
வச்சுட்டு கனவா வந்து அதில் முட்டை விட்டு நிற்கும்.
ஆமாம்.
தூண்டலை போட்டு பிடிக்கிறது.
சரி. இப்போ இதெல்லாம் ஒரு நண்டவள
இது வந்து கிலோ எல் எல் இது அந்த நண்டு எல் அந்த இருக்குது.
இல்லைண்டா?
அந்த நீலக்கால் 200க்கு மேற்பட்டது.
ஆமாம்.
இந்த இருக்குது. இது 200க்கு மேற்பட்டது. நம்ம எல் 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 லார்ஜ்
200 கிராமா? ஆ, large size.
200க்கு கீழே மீடியம், அதுக்கு 150 கீழே ஸ்மால்.
ஆ ஆ ஆ இதெல்லாம் எவ்வளோ கெடுப்பினம் இனி உங்கள்கிட்ட?
எஸ். இது 1900 ரூபா.
2000 ரூபா போகும்.
ஆ அப்போ இனி வந்து ஏற்றுமதி செய்ய நல்ல விலை அவைகளுக்கு விற்பினோம் அங்கே எங்கே ilankai வெளிநாட்டுக்கு போகுது?
இது எல் 1900 ரூபா. 1000 அவங்களுக்கோ அவங்க வெளிநாட்டு தான் போகுது. டிஎஸ்எஃப் கம்பெனி எந்தெந்த நாட்டில் இருக்கோ அந்த நாட்டுக்கு போகும்.
ஆ கனடாக்கெல்லாம் போவோம் என்ன?
இதில் சந்தை ஓ எல்லா இடம் கனடா, அமெரிக்கன் தான் அந்த இது இந்த எக்ஸ்போர்ட்.
ஆ
இந்த 2-3 கம்பெனி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
டிஎஸ்எஃப்.
இது நீலக்கால் நண்டு.
ஓ இது நினைப்பேன்.
அங்கே நாங்கள் இருக்கிறது பொன்னால பக்கம். அங்கே ஒரு குட்டி குட்டி நண்டு இறாலும் மட்டும்தான் அந்த இதில் கயல் மீன் மணல மீன்.
இங்கே இறால் சீசன் முடிஞ்சுது எங்களை பக்கம்.
ஆ இங்கேயும் இறாலும் இருக்குமே
ஓ இறால் சீசன் தை மாதத்தோட முடிஞ்சுது.
இங்கே எல்லா மீன் வளமும் இருக்குண்ணா. இங்கே எல்லா மீன் வளமும் இருக்குது. எங்களுக்கு பட்டியால் ஒன்றும் செய்யலாம். இருக்கு பட்டின்னு களங்கட்டி
பட்டியண்டு.
கடலில் வந்து ஆழமான பிரதேசங்களில் அந்த அந்த அதாவது ஒரு லெவல் இருக்குது பட்டி வாயறதுக்கு.
வர வச்சுக்கிறாங்க, நடுக்கடலில் கொண்டு வச்சுக்கிறாங்க.
ஆ
அந்த சல்லிக்கு அருகில் மட்டும்தான் பட்டி வாயலாம்.
ம்
ilankai ஒரு 7 கிலோமீட்டர் அப்படி ஒரு பட்டியில் பாஞ்சு 22 பாகம் 22 முழம்னு சொல்லி 3 பாகம் வலையில் பாய்கிறாங்க.
ஆ
பாய்கள் இந்த வலையில் வலை வைக்கலாம் இருக்குது. இந்த இருக்கு வலை.
ஆ என்ன ஆழமா பிரச்சனை இல்லை?
ஆழத்தில் போய் இந்த வலை போய் அதில் விழுந்துடும். விழுந்தா மீன் படாது.
ஆ சரி சரி சரி.
மீன் நைட்டு
நேற்றும் 3 நாள் ஓடி உழைப்பில்லை அந்த வலைக்கு, அந்த தொழிலுக்கு. அப்படியே கிடக்கு.
ஆ
அப்படி இங்கே கொஞ்சம்
அது அரைக்குள்ள கட்டா பாறை எல்லா மீனும் படும்.
இப்போ இங்கே பெட்ரோல் செட்டெல்லாம் இருக்கோ?
இல்லை பெட்ரோல் செட்டு தனியார் கடை தான் இருக்குது.
இல்லையா கடையில்.
ஓ
அப்போ இனி வந்து நேற்று போட்டுட்டு இதை ஒதுக்கி எப்போ முடிப்பீங்க இனி?
ஞாயிற்றுக்கிழமை தொழில் இல்லை இங்கே ஃபுல்லாக தொழில் இல்லை.
ஆ
ஞாயிறு சண்டே இன்றைக்கு சாட்டர்டே.
ஆமாம். சர்ச் எல்லாம் இருக்குமா என்ன ஞாயிறுண்டா?
ஓ சாட்டர்டே 10 மணிக்கு பூரா தொழில் போகலாம்.
ஆ அப்படியே வச்சிருக்கிறீங்க ஊருக்கு அந்த ரூல்ஸா?
ஓ ஓ ஓ 10 மணிக்கு பூரா தொழில் போகலாது.
ஆ
அடுத்த நாள் 10 மணிக்கு தான் போட் கரையிறக்கலாம்.
ஓகே தான்.
அவசரமாண்டா போகலாம், மற்றபடி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
போட்டில் எதுவும் காணையில் அப்படின்டா போகலாம், மற்றபடி போகலாம். பெண்களுக்கான அந்த பெண்கள் பாசி வளர்க்குறாங்க.
பாசி வளர்க்குறது அதுவும் ஏற்றுமதியோ?
பாசி வளர்ப்பு ஏற்றுமதியோ கேலிஸ் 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 பாசி மற்ற அட்டை தொழில், அட்டை பண்ணை, அட்டை பண்ணை அந்த இருக்கு கொட்டில் அட்டை பண்ணை.
அதே மாதிரி வேறு என்ன செய்யணும் இங்கே? அட்டையும் இருக்கே. ஆமாம். ஆ அங்கே இப்போ எருமத்தீவு எங்கே இருக்குது?
ஓ அதான் அருமதி அந்த இருக்கு.
அந்த முன்னு இதுதான் எருமத்தீவு.
ஓ அதான் அருமதி. அது இப்போ இங்கே இப்படி போனால் தான் உங்களுக்கு தீவு தெரியும். அதுக்குள்ள மறைக்குது. இங்கே இப்படி போனால் தான் தீவு அப்படி தனியாக தெரியும், தனியாக தெரியும்.
ஆ தீவா தெரியுமே என்ன? இப்போ இந்த அதில் எல்லாம் கூடார மாதிரி போட்டிருக்கு, அது அட்டை.
இது அதான் அந்த அட்டை பண்ணை, அட்டை பண்ணை காவட் நைட்டில்.
ஆ பாருங்க, அப்ப இதுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவையில்லை. நான் நீங்கள் உங்களோட ஊராக்கலானே
ஓ ஊராகல் பாதுகாப்புக்கு இரவில் போய் நிற்கிறதாக்கு.
வேறு யாரும் வந்து இப்போ இதானே வேணும்.
ஓ கள்ளன் வருவான், அதில் மாற்றம் இல்லை.
ஆ
ஓ எந்த தொழிலுக்கும் கள்ளன் இருக்கு,
சி என்ன சரி சரி சரி.
எல்லா தொழிலுக்கும் இருக்கு. நண்டு வலை தொழிலுக்கும் கள்ளன் இருக்கான், எல்லா தொழிலுக்கும் கள்ளன் இருக்கு.
காட்டுங்க உள்ளோட
ஆ
நண்டு.
கண்டு
என்ன இனா நண்டு இது?
இது வெள்ளை நண்டு,
ஆ இப்போ இந்த கடற்கரையில் என்ன இன நண்டு பிடிபடும்?
வெள்ளை இனம், வெள்ளை இனம் சாப்பாடு. இந்த நண்டு தான்
கருப்பு நண்டு, பெரிய நண்டு, வெள்ளை நண்டு.
ஆ
அந்த கருப்பு நண்டு சொல்லுவாங்க, பெரிய பெருசு அது.
ஆமாம்
களி நண்டும் இது.
மற்றது இது.
ஆமாம்.
இதுக்கு பிறால வேறு இன்னொரு இந்தா இது ஒரு ஜாதியான நண்டு.
இதுக்குரிய வலை தான்.
ஆ வடிவாக இருக்கா?
இந்த பாருங்க, இது ஒரு ஜாதியான நண்டு.
வடிவா இருக்கா? இவரும் வலையெல்லாம் தின்றுவார்,
இந்த நண்டு வலை
சாப்பிடுமே.
வலையெல்லாம் தின்றுவோம்.
வந்து வலையை சாப்பிட்டு கடிச்சு சாப்பிட்ரும்.
ஜி
ஓ இந்த நண்டு
அது மாதிரி நீலக்கால் நண்டும் இருக்கு என்ன?
ஓ, நீலக்கால் நண்டு.
ஏன் இது எலும்பு மட்டுமா வருது? என்ன இது நடக்குது இதில்?
இதெல்லாம் ஆளா பூச்சி, ஒரு பூச்சி உண்டு இது இதுக்குள்ள இருக்கும்.
இது பூச்சி கடல்ல இந்த இருக்கு.
அது காணையில பூச்சி.
இது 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 ஒரு ஜாதி நண்டு, இது ஒரு ஜாதி.
இந்த அந்த
ஓ, இது நீலக்கால் என்ன?
இது நீலக்கால் நண்டு.
இந்தா இருக்கு அந்த அதை எடுத்துக்கணும்.
இது இந்த பாருங்க, இது வந்து பூச்சி அடிச்சது.
அந்த அதுக்குள்ள இருக்கும் பூச்சி. இதுதான் ஆக்களை தின்னுட்ட.
இது கடல் இல்ல இல்ல,
ஓ, ஏன் பேரம் இல்லாமல் இருக்கா? உள்ள உள்ள எடுத்துட்டுதா தசை?
இல்ல, அவ்வளோதான் அவ்வளோதான் தின்றுவோம்.
இதுல சதை ஒன்றும் இருக்காது.
அது
ஆ,
உள்ளுக்கு இதுக்குள்ள பூச்சி தான் இருக்கும் முழுக்க.
ஒரு எல்லா சதையும் தின்றுவோம்.
என்ன மாதிரி பூச்சி இது சின்ன?
பூச்சின்னு சொன்னால் உடைச்சு காட்டுற மாதிரி
ஆளா பூச்சி என்று சொல்லி அதில் சைஸ் வந்து சின்ன.
ஓ
நம்ம இப்ப கடல்ல விழுந்து செத்தா வெள்ளை கலர் பூச்சி.
ஒரு சின்ன சிவத்த பூச்சி மாதிரி அப்படியே விழும், அப்படியே விழும். விழுந்தண்டா இதுக்குள்ள ஒன்றும் இருக்காது. சதை இதையெல்லாம்
ஆ ஆ ஆ
சாப்பிட்டு வெறும் கோது தான் கிடக்கும். இங்கே பாருங்க,
ஆமாம் ஆமாம், பேரம் இல்லாமல் இருக்கு என்ன?
இதுக்குள்ள கிடக்கு
பாரம் இருக்காது, எனக்கு வெறும் கோது தான் இருக்கு. அடுத்து காட்டுங்க நண்டு. இது பாருங்க, இந்த இதே நண்டு தான் இந்த நண்டு.
ஆமாம், குரக்கன் நண்டு அது.
இது குரக்கன் நண்டு.
ஆ,
நண்டு.
மற்றது இதுதான் வெள்ளை நண்டு. இந்த பாருங்க,
வெள்ளை நண்டு.
நண்டு பெட்ட நண்டு
இந்த பாருங்க, இந்த பெரிய நண்டு இது. இது
குரக்கன் பெருசு என்ன? அப்போ அதில் வலையில வெட்டி போடுமே என்ன?
இதுதான் மலை.
வலைய வெட்
இது பெண் என்ன?
இது பெண் நண்டு தான். இதுதான் இது சின்ன.
சீனியா?
இதுல ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கோடிக்கு மேலே தான் வரும் குஞ்சு.
அவ்வளோ குஞ்சு பறிக்குமே.
அதான் பூச்சி கக்கி
இப்போ இதெல்லாம் பிச்சு போட்டால் அதுக்கு ஒரு பூச்சி நிற்குமான்னு காட்டை வலிக்கிட்டு வரேன்னா.
பூச்சி. அதுதான் பூச்சி. அது கண்ணுக்கு தெரியாது லேஸ் இல்லை. அதான் ஆளா ஓ சின்ன சின்ன கலர்.
சின்னனே பாக்கல் செத்தாலும் இதை அரைச்சி தின்னுடுமே. ஆனால் எங்கட இடத்துல இப்படி வாரம் இல்லையே இங்கே.
ஏன் வேற எல்லாம் வரும். அவங்க கடல்ல கலட்டி எறிஞ்சிடுவாங்க.
ஆ சரி என்ன சார்.
இந்த கண் தெரியுதா?
ஓ, சின்ன சின்ன பூச்சி என்ன?
இது இப்போ புழுதான்
புழு மாதிரியோ?
புழு மாதிரி, புழு தான் அது.
திண்டு இப்போ ஆக்கெல்லாம் பெருசா போயிட்டாங்க.
புழுன்னா இதான்
ஆ, புழு மாதிரி என்ன?
ஓ இதோட சின்ன சைஸ்லாம் இருப்பாங்க. இவ்வளோ திண்டு உடனே பெரிய ஆளாக போயிடுவாங்க.
சரி சரி. அப்போ இது கனவே என்னண்டு வேறு வேலையில் பிடிக்கிறதோ?
கனவா தூண்டில் போட்டு கூடு பத்த வச்சு
ஆ, அந்த இலை மாதிரி என்ன?
இல்லை மாதிரி குலை வச்சு பிடிப்பாங்க. இல்லாட்டி வலை இலக்கி பிடிக்கணும்.
ம், சரி அண்ணா, சரி அண்ணா, நன்றி. என்ன நாங்கள் என்ன இது கருப்பு கலரில் கிடக்கு சீனே.
எது?
அதை எல்லாம் கக்கிட்டு
ஒவ்வொன்றும் அப்படியே.
ஓ, கனகான வித்தியாசங்கள் இருக்கு.
கக்கிட்டு கக்கிட்டு நண்டு.
சரி அண்ணா, சரி, நன்றி அண்ணா. இங்கே பாருங்க, இந்த கடற்கரை வந்து ஒரு குடா டைப்பில் இருக்குது, இப்படி ரவுண்டாக இருக்குது. வலைப்பாடு எனும் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். ஓ, வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
ஆ ஜேசுதாசன் தேவதாசன் ரெட்டி.
ஓகேண்ணா, ஓகே. இங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்கு இந்த கிராமத்தில்?
இங்கே வந்து குறைஞ்சது சாதாரணமாக ஒரு 600.
600 பேர் இருக்கியா?
600 குடும்பம் இருக்குது.
ஆ, பிரதான தொழில் மீன்பிடி தானோ?
கடல் தொழில் தான்.
கடற்தொழில் தான்.
ம்.
அப்போ நீங்களும் தொழில் செய்கிறீங்களோ?
ஓ, நாங்கள் தொழில் செய்கிறோம்.
வேறு என்ன விசேஷம் இருக்குது இந்த ஊரில்?
இந்த ஊரில் என்ன கடல் தொழில் தான், வேறு என்ன ஒரு விசேஷம்?
என்ன ஏன் பேர் வந்தது வலைப்பாடுண்டு?
இது முந்தைய ஆட்கள் இருந்து முந்தைய காலத்திலிருந்து இந்த பேர் அப்படியே வழங்கப்பட்டு வலைப்பாடுன்னு வந்து.
வலைப்பாடா?
ம் சரி அண்ணா, வேறு கதைக்க போறீங்களா?
இல்லை, எங்களுக்கு முக்கியமான இது என்னென்னா எங்களுக்கு இந்த போய் வர ரோட்டுகள் அதுகளை செஞ்சு அதை அந்த ரோட்டு வச்சு கொஞ்சம் இந்த இதை பார்க்குற அறிஞ்ச பெரிய ஆட்கள் ரோட்டை கொஞ்சம் செஞ்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களோட ஊர் வந்து வளமாக வரும்.
ரோட்டு நாங்கள் அந்த அதால் வந்து நாங்கள் காட்டு பாதையால். ஐயோ. ஆ
ஏனெண்டா இந்த வந்து போய் வர்றதுக்கு பார்வையிடுறதுக்கு வந்து போகிறதுக்கு பாதையில் பிரச்சனையாலலாம் இஞ்சால வராமல் இருக்காங்க.
ஆமாம்,
இல்லாட்டி வந்து வந்து பெரிய ஆட்கள் வந்து பார்த்துட்டு இஞ்சால பீச்சுகள் அதுகள் இதுகளெல்லாம் செஞ்சு தந்து
நல்ல இடம் என்ன, ஒரு குடா மாதிரி இருக்குது, தீவுகள் இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது.
அதான் அதான் அந்த நல்ல ஒரு பிளேஸ் உண்டு. ஆனால் அதை பிரயோசனப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லாதனால அது இப்படியே கிடந்து மலங்கடிச்சு போகுது.
ஆ இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிற ரெண்டு கேள்விப்பட்டாங்க.
ஓ, இங்கேருந்து தான் முக்கால்வாசி சாமான் போகிறது.
என்ன என்ன பிரதான தொழில் என்ன அதான்?
கடல் தொழில் சாமான், கனவா, நண்டு, மீன், இறாலுகள், எல்லாம் எக்ஸ்போர்ட் சாமான்லாம் இங்கேருந்து தான் போகிறது.
ஆ
போய் டிரான்ஸ்போர்ட் செய்கிறவங்க இங்கே.
ஆ
ஓ, கூடுதலாக இங்கேருந்து தான் பெருசாக.
பெரிய பெரிய நாண்டுகள் என்ன எப்படி வருது?
ஓ, நீல நண்டுகள். ம் ம் ஓகே, thank you.
ஆமாம். சரி அண்ணா, நன்றி அண்ணா. வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நீங்கள் சொல்லுங்க, உங்களோட கிராமத்தை பற்றி சொல்லுங்க.
ரைட். நான் வலைப்பாடு பங்கினுடைய பங்கு தந்தை. என்னுடைய பெயர் ஹென்றி இரோனியஸ். நான் ஒரு கத்தோலிக்க குருவானவர், யாழ் மறைமாவட்டத்தை சேர்ந்தவன். என்னுடைய மேற்பார்வையின் கீழ் வலைப்பாடு, கிராஞ்சி, பாலாவி மற்றும் மறைமாவட்டத்தினுடைய திருத்தலங்களில் ஒன்றாக விளங்குகின்ற பாலதீவு அந்தோணியார் கோவில் இவை அனைத்தையும் நான் மேற்பார்வை செய்து வருகின்றேன். இந்த கிராமத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இந்த வலைப்பாடு, கிராஞ்சி, பொன்னாவெளி, வேரவில், பாலாவி போன்ற கிராமங்களிலே இரண்டு கிராம சேவையாளர் பிரிவு இருக்குது. பொன்னாவெளி கிராம சேவையாளர் பிரிவு, கிராஞ்சி கிராம சேவையாளர் பிரிவு. இதிலே அதிகமான மக்கள் பொன்னாவெளி கிராம சேவையாளர் பிரிவிலே தான் இருக்கிறார்கள். பொன்னாவெளி என்பது ஆரம்ப காலத்தில் மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இப்போ பொன்னாவெளியில் எந்த குடியிருப்புகளும் இல்லை.
ஆ
அண்மையிலே தெரிந்திருக்கும் பொன்னாவெளியிலே இந்த சீமேந்து ஃபேக்டரி போடுவதற்கான ஒரு ஏற்பாடு நடந்தது. அதனை மக்களுடைய எதிர்ப்புகளின் மூலம் இப்போ தற்பொழுது இடைநிறுத்தி இருக்கிறார்கள்.
இந்த பெருக்க மரத்துக்கு அங்காளி பக்கமோ அந்த பண்ண அல்லது?
அங்கால
ஆ சரி. மற்றது இந்த கிராமத்துக்கு போய் நாங்கள் என்னென்னு வாரது?
இந்த கிராமத்துக்கு வாரத்துக்கு ஆரம்ப காலத்தில் இருந்த வழி வந்து 12ஆம் கட்டைன்னு சொல்கிறது. அதுதான் இந்த கிராமத்துக்கு வார பிரதானமான வீதி. அதாவது காட்டுக்குள்ளால தான் அந்த ரோட் வரும்.
ஆமாம், நாங்கள் அதான் வந்து நாங்கள்.
யா, அதான் இப்போ கல் ரோட்டுன்னு சொல்கிறார்கள். ஏனென்றால் அது ஆரம்ப காலத்தில் எங்கட நிலங்களில் கிண்டி போட்ட கல்லுகளால் போடப்பட்டிருக்கிறதால ஆக்கள் அதை கல் ரோட்டுன்னு சொல்லி நம்ம தெரியாது. அதுதான் இந்த கிராமத்துக்கான பிரதான வீதி.
ஆஹா.
அந்த வேரவில், பொன்னாவெளி, கிராஞ்சி, பாலாவி போன்ற இடங்களுக்கு போகிற பிரதான வீதி அதுதான். தற்பொழுது மக்கள் வந்து பல்லவராயங்காட்டில் இருந்து தான் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த காலத்தில் இந்த பல்லவராயங்காட்டு இப்போ இந்த மக்கள் பயன்படுத்துகிற வழி வந்து ஒரு ஒற்றையடி பாதையாக தான் இருந்திருக்கு.
ஆஹா.
இப்போ மக்களுடைய பழக்கத்தினால அது ஒரு பெரிய பாதையாக வந்திருக்கிறது. போக்குவரத்தை பொறுத்தவரையில் மக்கள் இன்றைக்கு பல சிரமங்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் முடிந்து 15 வருடங்களை கடந்த நிலையிலும் அந்த ரோட்டிலே எந்த விதமான அபிவிருத்தியையும் அரசாங்கமோ அரசியல்வாதிகளோ எவருமே செய்து கொடுக்கல. இது மக்களுடைய போக்குவரத்துக்கு மட்டுமல்ல, மக்களுடைய எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலேயும் இந்த போக்குவரத்துக்கான வழி பாதை ஒரு பாதிப்பை செலுத்துது.
ஆமாம் ஆமாம். நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்கள்.
வருகிற பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அது மாதிரி ஸ்கூல், ஆமாம், அது ஸ்கூல் அதில் பற்றி சொல்லுங்க.
பாடசாலைகள், தரமான பாடசாலைகள் இங்கே இருக்கிறது.
ம்.
வலைப்பாட்டிலே முதலாம் ஆண்டில் இருந்து 11ஆம் ஆண்டு மட்டும், வேரவெளியிலே முதலாம் ஆண்டிலிருந்து ஏ லெவல் மட்டும், அதே போல் கிராஞ்சியிலும் முதலாம் ஆண்டிலிருந்து ஏ லெவல் மட்டுமான பாடசாலைகள் இருக்கிறது, முன்பள்ளிகள் இருக்கிறது.
ஆமாம்.
பிள்ளைகள் உண்மையாகவே திறமையானவர்கள்.
ஆ.
படிப்பு, விளையாட்டு மற்றும் கலை, இன்னும் இதர செயற்பாடுகளிலே பிள்ளைகள் மிகவும் ஆர்வமானவர்கள். இவர்களை சரியான முறையில் வழிநடத்தினால் சிறந்த ஒரு எதிர்காலத்தை அவர்களுக்கு நாங்கள் அமைத்து கொடுக்கலாம்.
மற்றது இந்த வைத்தியசாலை வசதிகள் எல்லாம் இருக்குதோ?
வைத்தியசாலை இங்கே இருக்கிறது. வேரவில் வைத்தியசாலை என்று தான் சொல்லுவார்கள்.
ஆ.
வைத்தியசாலையினுடைய பணியை அங்கே பொறுப்பாக இருக்கின்றவர்கள் திறமையாக செய்து வருகின்றார்கள். இருப்பினும் போதிய வசதிகள் இன்னும் தேவையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆம்புலன்ஸ்,
ஆ.
நோயாளிகள் காவு வண்டி என்றது கூட வைத்தியசாலைக்கு இல்லை என்று தான் சொல்லலாம். அது ஒரு போக்குவரத்துக்குரிய மாதிரியான ஒரு வாகனத்தை தான் கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய பார்வைக்கு அப்படியாகத்தான் தெரிகிறது. நோயாளர் காவு வண்டி மாதிரி அதை என்னால் பார்க்க முடிவதில்லை. ஆகவே நோயாளர் காவு வண்டி இந்த வைத்தியசாலைக்கு தேவை. அதே போன்று இந்த காவு வண்டிகளை கொண்டு வருவதாக இருந்தால் பிரதானமாக ரோட்டு தான் பாதிப்பை செலுத்துது. ரோட்டு சீரிமையால் இந்த வாகனங்களை இங்கே கொடுக்க முடியாத நிலைமை அல்லது ஓட முடியாத நிலைமையிலையும் இருக்கலாம் சில வேளைகளில். வைத்தியசாலையை பொறுத்தவரையில் இன்னும் தேவைப்பாடுகள் நிறையவே இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது.
இருப்பினும் இருக்கின்ற நிர்வாகம், அந்த வைத்தியசாலை நிர்வாகம் அந்த வைத்தியசாலையை ஏதோ ஒரு விதத்தில் இயக்கி மக்களுடைய வைத்திய சுகாதார சேவைகளை திறம்பட செய்து வருகிறார்கள்.
மற்றது இந்த குடிநீர் பிரச்சனை இருக்கும் இங்கே. இந்த கடல் இடம் தானே.
குடிநீரை பற்றி சொல்லுகிற பொழுது வலைப்பாடு கிராமத்திலே குடிநீர் வந்து பிரச்சனை தான். இங்கே மக்களுடைய குடியிருப்புகளில் இருக்கிற கிணறுகள் வந்து உப்பு தண்ணி தான். சில இடங்களிலே நல்ல தண்ணி இருக்கிறது. அதாவது வேரவில் பகுதி அண்டிய பகுதிகளிலே நல்ல தண்ணி இருக்கிறது. இருப்பினும் பெரும்பான்மையான இந்த வலைப்பாடு கிராமத்துக்குள்ளே இருக்கிற மக்கள் இந்த தண்ணியை இன்னொரு இடத்துல இருந்து பெற வேண்டிய தேவைதான் இருக்கிறது. ஆகவே இப்பொழுது வாட்டர் சப்ளை வந்து கிராஞ்சியிலே இருந்து இந்த மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுவும் வந்து தொடர்ச்சியாக என்று சொல்ல முடியாது. குறிப்பிட்ட நாட்களிலே தான் இந்த தண்ணீரும் கிடைக்கிறது. இதுவும் எதிர்காலத்தில் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த இரணமடு குளத்தினுடைய தண்ணி வெவ்வேறு இடங்களுக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த தண்ணீர் கொடுக்கிற வேறு திட்டங்கள் எல்லாம் இந்த ஜெயபுரம் மட்டும் வந்திருக்குது. ஆனால் ஜெயபுரத்துக்கு இஞ்சால இந்த கிராமத்துக்கு ஏன் அந்த தண்ணிக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படலை என்ற கேள்வி எனக்கு இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் இந்த மக்களுக்குரிய குடிநீர் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு வழி செய்ய வேண்டும். இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் என்னவென்று சொன்னால் கடத்தொழிலும் விவசாயம், மற்றது தெங்கு, தென்னை வளர்ப்பு இவற்றினூடாக அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த கடல் உணவு, விவசாயம், தெங்கு மூலமாக அந்நிய செலாவணிகளையும் ஈட்டி கொடுக்கிறார்கள். அதிலே எந்த விதத்திலும் நாங்கள் மறுப்பு தெரிவிக்க முடியாது. குறிப்பாக இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி என்று சொல்லுகிற பொழுது கடல் அட்டை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியெல்லாம் நல்லா. ஆ
இதனூடாக அந்நிய செலாவணியை இந்த நாடு பெறுகுது. ஆனால் இந்த மக்கள் வந்து அதனுடைய பலனை அனுபவிக்கணுமோ என்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். அதே நேரத்தில் இந்த விவசாயம் செய்கிற மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது விவசாயம் வந்து ஒரு பெரும்போகத்தில் தான் செய்யக்கூடியதாக இருக்குது, அதாவது மழை காலத்தில்.
ம்.
ஆனால் மழை காலத்தில் வருகிற நீரெல்லாம் இந்த கிராமங்களிலே இந்த வருகின்ற பாதைகளிலே தேங்கி நின்று அவை கடலுக்கு தான் ஓடி செல்லுகிறது. இங்கே குளங்களுக்கு பேர் இருக்கிறது, ஆனால் குளங்கள் குளங்களாக இல்லை, குளங்கள் அமைத்து கொடுக்கல.
ஆ
ஆகவே எதிர்காலத்தில் இந்த குளங்களையும் இந்த கிராமங்களில் புனரமைச்சால் தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு, அதாவது எல்லா காலத்திலும் விவசாயம் செய்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதே மாதிரி தெங்கு உற்பத்தி, இந்த ஃபேக்டரி தொழிற்சாலைகளை போடலாம்.
ம்.
அல்லது விவசாயம் இந்த நெல் இவற்றை பாதுகாக்கிறதுக்கு களஞ்சியங்களை செய்து கொடுக்கலாம். இப்படியான வசதிகள் எல்லாம் இந்த கிராமங்களில் குறைவாக இருக்கிறது. ஏற்றுமதி, அதாவது இடைத்தரகர்கள் மூலமாகத்தான் இங்கே இருக்கிற உற்பத்தி பொருட்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இடைத்தரகர்கள் இல்லாமல் இந்த விவசாய திணைக்களமோ அல்லது கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களோ அல்லது தெங்கு பனை உற்பத்தி மேற்கொள்கிற சங்கங்களோ இவைகள் ஒன்று சேர்ந்து இந்த மக்களுக்கு சரியான விலையில் இந்த உற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதற்குரிய ஆவணம் செய்ய வேணும். இடைத்தரகர்கள் மூலமாக உண்மையாகவே இங்கே இருக்கிற அடிப்படை மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதுவும் ஒரு கவனத்தில் செலுத்தப்பட வேண்டிய விடயம்.
ஆமாம். ஓகே, நன்றி நீங்கள் தந்த தகவல்களுக்கு. இந்த நாங்களும் வந்து வீடியோ எடுத்துனாங்க. எங்களுக்கும் சில தெங்கு பயிற்சியை பற்றியெல்லாம் எங்களுக்கு அறிய இல்லை.
ஆகவே இந்த கிராமத்திலே நிறைய வளம் இருக்கிறது. இந்த வளத்தை பயன்படுத்துறதுக்கு மக்களை வழிபடுத்த வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கும் வெவ்வேறு திணைக்களங்களுக்கும் இருக்கிற பொறுப்பு இருக்குது. அதே நேரத்தில் அந்த வளங்களை மக்களுக்கு ஏற்ற விதமாக சரிப்படுத்தி அவர்கள் அந்த வளங்களை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தங்களுடைய கிராமத்தை வளர்த்து தாங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வாரத்துக்கு நாங்கள் வழிகாட்ட வேணும் என்ற விஷயத்தையும் உங்களூடாக தெரியப்படுத்த கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம், நன்றி ஃபாதர், எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.